ஹே கைஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸு. இந்த ஆடி மாதம் முடிஞ்ச அப்புறமா ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து காத்துட்டு சொல்கிறாங்க. ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்காக பல வருஷமாக போராடி வராங்க. தெருவில் இறங்கி போராடியாச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடில் போராடி வராங்க. ஆனால் கவர்மெண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது கன்சிடரே பண்ண மாட்டுறாங்க. இதுக்கு மாற்றாக வந்து வேறு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வராங்களே தவிர இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கொண்டு வர மாட்டுறாங்க. இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ஜனவரி மாதத்துலேருந்தே இந்த எலெக்ஷனுக்கான ரூல்ஸ்லாம் வந்து அமல்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் மாதம் முடிஞ்ச உடனே செப்டம்பர் மாதத்தில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பு வெளியே வரும்ன்ட்டு தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் இப்போ நெருங்கி வரதுனால அதிருப்தியான வாக்குகள் சமாளித்து ஆதரவு வாக்குகளை மாற்ற திமுக தலைமை முயன்று வரத்தா தகவல் வெளிவந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி அமைய எப்போதுமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸோட சப்போர்ட்டு திமுகவுக்கு இதுவரை பெற்று வராங்க. ஆனால் இனிமேல் பெறணும்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ரெக்வஸ்ட்லாம் கண்டிப்பாக காது கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றணும். ஆனால் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அதுக்கப்புறம் ஒரு சில கோரிக்கைகள்லாம் வலியுறுத்தி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ் சங்கங்கள்லாம் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனால் இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. இந்த 2025 பிகினிங்லேருந்து பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவராக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நிறைய ஃபேவரான ஒரு விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஈட்டியை விடுப்பை சரண் செய்து பணமாக்குறது, அதுக்கப்புறம் விபத்து காப்பீடு, அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸு, இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேரேஜ் அட்வான்ஸு. கடந்த 2021 தேர்தலில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறை கொண்டு வருவோம்னு தேர்தல் வாக்குறுதியாக திமுக கொடுத்தாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தோம் அது இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்காங்க, கிடப்பில் போட்டிருக்காங்க. 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்போ லாஸ்ட் இயர் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தாமலே இருக்காங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவதற்கான அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆராய்வதற்காக அந்த ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. IAS Gagan Deep Singh Bedi தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவது விஷயமா சாத்தியக்கூறுகள் ஆராய்ந்து வராங்க. அந்த குழு அறிக்கையை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்குள்ளேயே தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவும் போட்டிருக்காங்க. இந்த நிலையில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் ஒரு அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அரசு அமைத்திருக்க அந்த குழு பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆய்வுகள் மற்றும் தரவுகள் சேகரித்து இது விஷயமான அறிக்கையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைவு செஞ்சுருக்காங்களாம். விரைவில் இந்த அறிக்கையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வசம் வந்து ஒப்படைக்க போகிறாங்களாம். ஆகஸ்ட் மாதத்துலேயே இந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட ஒப்படைக்க போகிற தகவல் வெளியே வந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளவோ இல்லை செப்டம்பர் மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா அறிவிப்பு வெளியே வரும் சொல்கிறாங்க. 2026 தேர்தலில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஃபுல் சப்போர்ட் பெறணும்னா இந்த அஸ்திவாரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்திருக்கத்தான் தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.